வணக்கம் தோழர்களே. கரூர்ல நாற்பத்தி ஓரு பேரை படுகொலை செஞ்சுட்டு ஓடி ஒழிஞ்சுகிட்டு இருந்த தற்குறி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. aadhav arjuna என்கிற கார்பரேட் ஃப்ராடு இன்னைக்கு வெளியே வந்து அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து அப்படி பேசியிருக்காப்ல, அப்படியே கண்ணீர் ஊத்திருக்காப்ல. இலங்கையில போர்க்கொடி தூக்கி விஜய் வாழ்க அப்படின்னு சொன்னோன்னா போலேர்னு போட்டிருக்காரு ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர். நீ எல்லாம் காட்டி கொடுத்தவன விட கேவலமானவன்டா அப்படின்னு இருக்காரு. எவ்வளவு முக்கியமான வார்த்தைன்னு பாரு. நம்முடைய போராட்டத்தை ஒருத்தன் காட்டி கொடுத்தான் பாரு, அவனை விட நீ மோசமானவன், அவனை மாதிரி கேவலமானவடா நீ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னா இந்த தற்குறி கழகம் உலக அளவுல எவ்வளவு மிதி வாங்குதுன்னு பாருங்க. சவுக்கு சங்கருங்க தொடர்ந்து தற்குறி கழகத்துக்கு கொடி பிடிச்சாரு, அப்படியே தூக்கி முட்டு கொடுத்தாரு, புளிச்சுன்னு காரி துப்பிருக்காரு. நீ எல்லாம் தலைவனா இருக்கவே தகுதி இல்லடா அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காரு. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? எனக்கு தெரிஞ்ச இவ்வளவு மோசமான ஒரு அரசியல் சூழல் நான் பார்த்ததில்ல. நீங்க நாற்பத்தி ஓரு பேரை படுகொலை பண்ணிட்டு வந்துட்டீங்க. வந்துட்டு நீங்க பண்ண அயோக்கியத்தனம் இருக்குல்ல, நாற்பத்தோரு பேர் மரணமாயி போச்சு, நெருக்கடியில செத்து இருக்கிறாங்க, இதை சரி செஞ்சுக்கணும், இது தப்பு நம்ம மேல இருக்கு அப்படின்னு ஒரு இடத்துல கூட பேசல. இந்த தவெக கும்பல் ஒரு இடத்துல கூட நம்ம தான் ஆளை கூப்பிட்டோம், பன்னெண்டரைக்கெல்லாம் வந்துருவாருன்னு புஸ்ஸி ஆனந்த் தான் பிரஸ் மீட்ல சொன்னாரு, ஆனா நம்ம போகல. இவ்வளவு பேர் திரள வச்சு இவ்வளவு பேர் வந்த பிறகு நடுவுல போய் நின்று பேசணும், நாம தான் எல்லா வேலையும் பார்த்து கொன்னோம், நாம பொய்யா உன்னை கட்டமைக்கிறோம்னு கொஞ்சோன்னு கூட அவங்க மனசாட்சி உறுத்தலங்க அந்த கும்பலை. ஏன்னா கார்பரேட்ஸ்க்கு மனசாட்சியே கிடையாது. நீங்க அதானி அம்பானி கிட்ட போய் மனசாட்சியை பத்தி பேசுவீங்களா? அவன் அதெல்லாம் பாத்துக்கவே மாட்டான். அவனுக்கு லாப நோக்கம் தான். கார்பரேட் அரசியலும் லாப நோக்கம் தான். பாஜக அரசியலை விட மோசமான அரசியல் தவெக அரசியலா கண்ணுக்கு படுது. ரொம்ப அச்சமான ஒரு சூழ்நிலையில தமிழ்நாட்டினுடைய அரசியல் இருக்கு. இலங்கையில என்ன நடந்தது அப்படின்னா, இலங்கையில யாழ்ப்பாண பகுதியில ஒரு பேப்பர்ல எழுதி போராட்டம் நடத்துறாங்க சின்ன பசங்க. என்ன போராட்டம்? தமிழக வெற்றி கழகம் விஜய்க்கு வந்து சதி நடந்துருச்சு அப்படின்னு போராடுறாங்க. அந்த பக்கமா போன ஒரு அமைச்சர் வண்டியை நிப்பாட்டிட்டு நேரா போய் என்னடா பண்றீங்க, சினிமாக்காரனு கட் அவுட் வச்சீங்க, எல்லா வேலையும் பாத்தீங்க, கொடி பிடிச்சிங்க, கடைசியில வந்து இப்ப ரோட்ல வந்து நிக்கிறீங்க, நமக்கு பிரச்சனையே இல்லையா? அவ்வளவு பிரச்சனையில நம்ம வாழ்றோம், இப்ப ரோட்ல வந்து கொடி பிடிச்சிட்டு இருக்கேன், நீங்களாம் தமிழங்கடாடா, நீங்களாம் தமிழர்களா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. பாருங்க
கட் அவுட் வைக்கிறதுக்கும் விமர்சனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கும் வந்திருக்கு. நீங்க தமிழர்கள் முதல்ல. அது ஒரு பத்திரிகை. நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் இருக்குது. எங்கேயோ ஜெனிவாவில் ஏதோ பிரச்சனைக்காக எங்களை தரம் கிளிநொச்சியில போய் நேற்று அழுகுது, தங்களோட தாயை காணல, பிள்ளைய காணல, தங்க புருஷனை காணல அழுகுது.
என்ன சொல்றாரு, நீங்க எல்லாம் தமிழர்களா? வெக்கமா இல்ல? உன் அடையாளம் முற்போக்கு அடையாளம் தமிழனுக்கு. ஒரு சினிமாக்காரன் பின்னாடி போறது மட்டும் இல்லாம கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் பண்றது இல்லாம கொடி பிடிச்சிட்டு நிக்கிற வெக்கம் இல்லாம என்னடா நீங்க இளைஞர்கள் அப்படின்னு செருப்பால அடிச்சிருக்காரு. இன்னொரு இடத்துலயும் அவர் சொல்றாரு, சினிமாக்காரனுக்கு போய் கொடி பிடிக்கிறேடா, நீ எல்லாம் மனுஷனான்ட்டாரு. முத தமிழனான்னு கேட்டாரு, ரெண்டாவது சினிமாக்காரனுக்கு கொடி பிடிக்கிறேன், நீ எல்லாம் மனுஷனா காட்டி கொடுத்தான் பாரு நம்மளுடைய போராட்டத்தை, அவனுக்கு உனக்கு என்னடா வித்தியாசம்னு கேக்குறாரு. இவ்வளோ நீண்ட போராட்டத்தை காட்டி கொடுத்து நம்மள அழிச்சான் பாரு, அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் பாருங்க.
ஆ? நீங்கள் சினிமாக்காரன் ஒருத்தனுக்கு வந்து இப்ப வழியில கொடி முடிக்க நிக்கிறீங்களா? அதுக்கு மனுஷர்களா முதல்ல? ஆ? உங்களுக்கு உங்களோட போராட்டத்தை காட்டி கொடுத்தவங்களுக்கு என்ன வித்தியாசம் முதல்ல?
பாத்தீங்களா? முதல்ல நீங்க தமிழர்களான்னு கேட்டாரு, ரெண்டாவது நீங்க மனுஷங்களாடா, இம்புட்டூன்னு மூளை இருக்கிறவன் தான்டா மனுஷன், அவன் யோசிப்பான்டா, அவன் சிந்திப்பான், நல்லது கெட்டதை யோசிப்பான். ஆனா எதுவுமே யோசிக்காம ஒரு போட பிடிச்சு நிக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா? இதெல்லாம் தாண்டி கேட்டாரு, நம்ம காட்டி கொடுத்தான் பாரு நம்மளுடைய போராட்டங்களை, அவனுக்கு உனக்கு என்னடா வித்தியாசம் அப்படின்னு போட்டு பொளந்திருக்காருங்க. ரெண்டாவது, விஜயினுடைய தற்குறி கழகத்துல ஓடி ஒளிஞ்ச ஒரு கார்பரேட் கும்பல் இருக்குல்ல, அதாங்க aadhav arjuna. Aadhav Arjuna தான் விஜயை கொண்டு வந்து தெருவுல விட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஒரு கார்பரேட், காசு கொடுக்குறவன் பக்கம் நிக்கிற ஒரு கார்பரேட். நீங்க கார்பரேட் என்னைக்குமே மக்களுக்கானதை பார்க்க மாட்டாங்க. அதானியும் அம்பானியும் என்னைக்காவது மக்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி பாப்பானா? மக்களை யோசிக்கவே மாட்டான் கார்பரேட். கார்பரேட்டுக்கு லாபம் மட்டும் தான் நோக்கம். அதுதான் இந்த அரசியல்ல விஜய் கும்பல் எடுத்திருக்கிற ஆயுதம். அவனுக்கு லாபம் மட்டும் தான் நோக்கம். நீ செத்தா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நீ நாசமா போனா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நீ நடுத்தருல நின்னாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கும் ஒரு இலக்கு இருக்கு, ஒரே வருஷத்துல முதலமைச்சர் ஆயிரணும்னு இலக்கு. அதுக்கு இன்னும் எத்தனை பேரையும் பலி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதுக்கு திட்டம் போட்டு கொடுக்கிற ஒரு கார்பரேட் ஸ்டைலு வியாபாரி தான் இந்த aadhav arjuna. இந்த ஆள் வாயை திறக்கல, ஓடிட்டான் டெல்லிக்கு, ஓடி போய் படுத்துக்கிட்டான். அங்க அவன் வீடு இருக்கான், டெல்லியில போய் அந்த வீட்டுல படுத்துக்கிட்டான். நிறைய மூணு நாளா வந்து பத்திரிகையாளர் இருக்காங்களா, அவங்களை சந்திக்க கூட இல்ல. டெல்லியில வாசல்ல மூணு நாளா பத்திரிகையாளர் இருக்காங்க, உள்ள கூத்தடிச்சிட்டு இருந்திருக்கான். சரி இருந்துட்டு போ. வெளியே வந்து அடிச்ச அடி இருக்குல்ல, நேத்து நீதிமன்றம் போயாச்சு. நீதிமன்றத்துல aadhav arjuna தான் ஒரு வழக்கை தொடுத்திருக்காரு. இந்த விசாரணை நடக்கக்கூடாது, எஸ்ஐடி விசாரணை, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இந்த விசாரணையை நடத்தக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்காக அங்க போய் உட்கார்ந்துருக்கான். அதுக்கான ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுடைய மொத்த டீமையும் பார்த்து கொஞ்சம் ஏதாவது பார்த்து செஞ்சு விடுங்க, எங்களை காப்பாத்தி விடுங்க, எப்படியாவது சிபிஐக்கு மாத்தி விட்டுருங்க, அப்பதான் நாங்க அதுக்கு ரெண்டு பேரை செட்டப் பண்ணிட்டு வந்திருக்கோம், நாங்க கேட்டாதான் மக்கள் எங்களை கேள்வி கேட்பாங்க, சிபிஐ பாதிக்கப்பட்டவங்க கேட்டாங்கன்னா மக்கள் எங்க பக்கம் திரும்ப மாட்டாங்கன்னு கார்பரேட் அரசியலை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பண்ண வந்தா இந்த aadhav arjuna. உன் கார்பரேட் அரசியல் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், நாங்க களத்துல அரசியல் பண்றவங்க, சாதாரணம் இல்ல, உழைக்கிற மக்களோட நிக்கிற ஆட்கள் நாங்க. எங்க கிட்ட எல்லாம் வந்து இந்த உருட்டெல்லாம் விட்டுறோம். அதுல பேட்டி கொடுத்துருக்காப்ல, ஏடாடாடாடா பதினாறு நாட்களாக நீ பதினாறு நாளா செத்து போன வீட்டுல போன் பண்ணி கூட பேசாத கும்பல் இது. இடையில பாதி பேருக்கு போன் பண்ணி வீடியோ கால்ல போய் அப்படியே நடிக்கிறது. விஜய்க்கு நடிப்பு சொல்லி தரணுமா? அழுனா அழுவாரு, நடிப்பு ஒண்ணும் புதுசா விஜய்க்கு சொல்லி தர வேணாம். நடிகர் நடிகர் சோகமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. அவ்வளவு அழகா நமக்கு தான் சோகமா இருக்கிறது நடிக்க தெரியாது. நம்ம உண்மையா அழுக வேண்டிய இடத்துல அழுதுருவோம், கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டுருவோம். ஆனா விஜய் நடிகர் நல்லா நடிச்சிருக்காரு.
கொஞ்சம் பேர் பாதி பேருக்கிட்ட வந்து போன்ல பேசி, அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு பேட்டி கொடுக்கும் போது அடிச்சானுங்க பாரு, அப்பா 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 பதினாறு நாள் நாங்களே பதினாறாவது நாள் முடிகிற வரைக்கும் நாங்க அமைதியா இருந்தோம். ஏன்னா உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா நீ பண்ண தப்புன்னு உனக்கு தெரியும். ஏன்னா மக்களை பலி கொடுத்ததே நீதான் உனக்கு தெரியும். பழிய தூக்கி இன்னொரு மேல திட்டமிட்டு போட்டேன்னு தெரியும். உன் அரசியலே ஃப்ராடுத்தனமான அரசியல், கார்பரேட் அரசியல் அப்படின்னு தெரியும். சரியா? கார்பரேட் அரசியலை தான் கொண்டாடி படமே எடுத்தானுங்களே. இவன் வந்து புதுசா வந்து என்னத்த மாத்த செய்ய போறானுங்க? பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து, இவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து அவதூறு பரப்பிய போது அமைதியாக இருந்தாராம். இவனுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? நீங்க தாண்டா கோடிக்கணக்கான ரூபாயை இறக்கி காசை கொடுத்து பொய்யான அவதூறு பிரச்சாரங்களை பண்ணீங்க. எப்படி நீ அங்க போனா, எப்படி அரசாங்கம் போச்சு, எப்படி நீங்க போனீங்க? நீ இவன் போகல, இவன் கொன்னுட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டான். ஆனா போய் உதவி செஞ்ச அரசாங்கத்தை அவ்வளவு கேவலப்படுத்தி போர்ட்ரேட் பண்ணி ஒரு வீடியோக்களாக போட்டுட்டு இருந்தானுங்க. இவன் பேசல, பேச வச்சான். ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும் அக்கா, பேசல பேச வச்சான். இது ஆபத்தான அரசியல். சீமான அடிச்சிடலாம், ஏன்னா அது பேசி மாட்டிக்கும். பாஜக காரன் அடிச்சிடலாம், அவன் பொய் சொல்லி மாட்டிப்பான். இவன் மோசமான கார்பரேட் கிரிமினல், ஞாபகம் வைங்க, கார்பரேட் கிரிமினல் எழுதி வச்சுக்கோ. கார்பரேட் கிரிமினல் அவன். ரெண்டு விஜயும் கார்பரேட் கிரிமினல் தான், இவனும் கார்பரேட் கிரிமினல் தான். என்ன சொன்னாங்க? நாங்க பதினாறாவது நாளா நீங்க என்ன அவதூறு கிளப்புனாலும் பேசல. அவதூறு கிளப்புனதே இவன் தான். அரசுக்கு எதிராக மட்டும் இல்ல, பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சு அவதூறு கிளப்பி மக்கள் மன்றத்துல அதை போய் பேச வச்சு, வீடு வீட்டுக்கு போய் மிரட்டி, வீட்டு வீட்டுக்கு போய் நாங்க யோகியர்கள் அழுது இது பண்ணி அடங்காதவனை மிரட்டுறது, இறக்கப்படுறவன்ட்ட அழுகிறது, இந்த டிராமாவை போட்டு இவனுக்கு எதிராக போஸ்டர் ஓட்டம்னா கூட மக்கள் மனசு மாறிடுமோ அப்படின்னு பயந்து போய் போஸ்டர் கிழிச்சு எம்புட்டு அராஜகம் பண்ணி விட்டானுங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆகலங்க, தற்குறி கும்பலை வச்சு ஆடிட்டானுங்கல்ல இந்த பத்து நாளா. இவனுங்க மக்களோட இருக்கிறாங்களா? எந்த மக்களோட இருக்கிறானுங்க? பாதிக்கப்பட்ட மக்களோடயா? பதினாறு நாள் போகாதவன் ஒரு தலைவனா? யார் தலைவன் தெரியுமா? பாதிக்கப்பட்ட அடுத்த செகண்ட் மக்களோட மக்களா நிக்கணும். மழை வருதா அந்த இடத்துல போய் நிக்கணும், வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள இறங்கணும், அவன் தான் தலைவன். வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு ஆளுகளை கூப்பிட்டு அரிசி கொடுக்கறவன் தலைவன் கிடையாது. பிரச்சனைன்னு வந்த பிறகு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு நாடகம் போட்டுட்டு இருக்கிறவன் தலைவன் கிடையாது. பிரச்சனைன்னு வந்தாலும் அதை எதிர்கொள்றது திராணியோட தைரியமா மக்கள் மன்றத்துல தவற ஒத்துக்கிறான் பாரு, அவன் தான் தலைவன். இந்த பிரச்சனை நாளைக்கு நடக்காம பாத்துக்கிறான் பாரு, அவன் தான் தலைவன். தகுதியே இல்லாத ஒரு கூட்டம். பொய்யான குற்றச்சாட்டை எழுப்பி எங்கள் கட்சியினரை கைது செய்கிறார்கள். aadhav arjuna சொல்றான். எனக்கு சிரிப்பா வருது. நீங்க நாமக்கல்ல போய் ஒரு ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்குனீங்களே, அது பொய்யான குற்றச்சாட்டா? நாமக்கல்ல அடிச்சு நொறுக்குனது பொய்யான குற்றச்சாட்டா? பன்னெண்டரை மணிக்கு நாங்க வந்துருவோம்னு புஸ்ஸி ஆனந்த் பிரஸ் மீட் கொடுத்தாரு, அது பொய்யா? உள்ள தண்ணி கூட இல்லாம டே டே தண்ணி போடுறான்னு மக்கள் சொன்னாங்கல்ல, நீ கூட ஒரு இதை தூக்கி போட்டையே, அது பொய்யா?
ஆம்புலன்ஸ கூட போக விடாம உங்க ஆளுங்க அப்புறம் நெஞ்ச நிமித்தி அடி வாங்கி நீங்க ஜெயில இருக்கானே, அது பொய்யா? இதுல எது பொய்யான குற்றச்சாட்டு? யாருன்னு அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண நீங்க தானே போய் கோர்ட்ல சொன்னீங்க, உயர் நீதிமன்றத்துல. மாவட்ட செயலாளர் தான் காரணம், அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது மாவட்ட செயலாளர், நான் இல்லன்னு புசியானந்த் சொன்னாரே, அது பொய்யா? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? அப்ப எல்லாத்தையும் நீங்க பண்ணிக்குவீங்க, ஆனா உங்க மேல கேஸே போடக்கூடாது. மோசமான முன்னுதாரணம். நான் அடிப்பேன், ஆனா என் மேல கேஸ் போடக்கூடாது. நாங்க அது வாலண்டியரா போய் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல உடப்பேன்னு என் மேல கேஸ் போடக்கூடாது. நாற்பத்தோரு பேரை நான் கொல்லுவேன், என் மேல நீ கேஸ் போடக்கூடாது. இது புதுவிதமான அரசியலா இருக்கு. அரசியல் சாசன சட்டமே எங்களை ஒண்ணும் என் முன்னாடி நிக்க முடியாது, அரசியல் சாசன சட்டமே எனக்கு கிடையாது அப்படின்ற ஒரு அரசியலை நோக்கி விஜய் நகர்த்திட்டு இருக்காப்ல. கட்சியை முடக்கணும்னு நினைக்கும் போது தலைவன் சாமானிய மனிதர்களுடைய நம்பிக்கையோட, கட்சியை முடக்கணும்னு நினைக்கும் போது தலைவன் சாமானிய மனிதனுடைய நம்பிக்கையோட நீதிமன்றத்துக்கு போய் உண்மைக்காக வெயிட் பண்றாராமா. உம் கட்சியை முடக்கணும்னு நினைக்கிறாங்களாமா. பா பா உண்மையிலேங்க ஃப்ராடுங்க. அரசியல் தெரிஞ்சவனுக்கு உண்மையிலே தெரியும் அவனுங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு. அரசியல் தெரியாத தற்குறிங்களுக்கு வேணா அவன் கொடி பிடிச்சிட்டு இருப்பான், கோஷம் போட்டுட்டு இருப்பான், அவன் பரிதாபத்திற்குரியவன், அவன் மேல கோபம் கூட நம்ம பட முடியாது. ஆனா பரிதாபத்துக்குரிய ஒரு தற்குறி கூட்டத்தை கையில வச்சுக்கிட்டு கார்பரேட் அரசியலை பக்காவா பண்றான் பாருங்க. இவன் கட்சியை வந்து முடக்கணும்னு நினைச்சாங்களாம். நாற்பத்தி ஒரு பேரை ஏத்தி கொள்ளுவ. ரெண்டாவது விஷயம், வரும்போதே உன் வண்டியில விழுந்து ஒருத்தன் ஜாவான், அவனை நீ கண்டுக்க மாட்ட. போராடம் பூரா மயக்கம் போட்டு விழுவான், அதை நீ கண்டுக்க மாட்ட. மாநாடு நடத்தி எல்லாரையும் கொல்லுவ, அதை நீ கண்டுக்க மாட்ட. உனக்கு மட்டும் பாதுகாப்புன்னு கிரீச தடவுவ. இத கேள்வி கூட கேட்காத ஒரு முட்டாள் கூட்டத்தை பக்கத்துல வச்சுக்குவ. ஏன்டா நீ மாத்திரம் தப்பிச்சு போகணும்னு கிரீச தடவுனேடா, எதுக்குடா தடவுன? குப்பை மாதிரி தூக்கி எரிஞ்சாங்க இந்த பவுன்சர்ஸ். இம்புட்டு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு கட்சியை முடக்க பார்க்கிறார்கள் பேசுறவனுக்கு கூட நிக்கிறவன் யாரா இருப்பான்? டேஷா தான் இருப்பான். நாங்க அடுத்து பதினாறாம் நாள் கழிச்சு நீ நீ வந்து ஒரு முதலாண்டு நினைவஞ்சலிக்கு போ, ஏன்னா நீங்கெல்லாம் தகுதி கட்டதுங்க, பதினாறு நாள் கழிச்சு போய் நாங்க சந்திக்கிறதுக்கு திட்டமிடுறோம் அப்படின்னு. இதுக்கெல்லாம் இடையில சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர் விஜய்க்காக கொடி பிடிச்சவரு. சவுக்கு சங்கர் வந்து விஜய்க்காக கொடி பிடிச்சு விஜய் எவ்வளவு பெரிய மாற்று சக்தி அப்படின்னு வைங்க. ஆனா கடைசியில என்ன ஆகி போச்சு, விஜய் எழுதி கொடுத்த ஒரு லெட்ரு போட்டு முடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. சவுக்கு சங்கரே காரி துப்புற மாதிரி ஆகி போச்சுன்னா பாருங்க. சவுக்கு சங்கரா ஊரே காரி துப்போம், ஆனா சவுக்கு சங்கரே காரி துப்புற நிலைமைக்கு ஆகி போச்சுன்னா பாருங்க. அந்த என்ன சொல்றீங்க, எந்த கட்சி தலைவனாவது சொந்த தொண்டனை தடியடி நடத்தின்னு எழுதி கொடுப்பானாடா? நீ எழுதி கொடுத்துருக்க பாரு, பாருங்களேன்.
உன் தொண்டனை கிட்ட வரக்கூடாதுன்னு நீ சொல்லுவியா? பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுங்கன்னா முடிஞ்சு போச்சு அதுல. இதெல்லாம் நீங்க ஓரலா சார் கொஞ்சம் போலீஸ் அதிகம் போடுங்க சார் நீங்க சொல்லலாம். உன் தொண்டன் கிட்ட வரக்கூடாது, வந்தானா லத்தி சார்ஜ் பண்ணுன்னு எழுதி கொடுப்பியா?
இப்படியான ஒரு கடிதத்தை எந்த கட்சியும் எழுதி கொடுத்துருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
தம்பி, உலகத்துல எந்த கட்சியும் செய்யாது பாத.
பாத்தீங்கல்ல, சொந்த கட்சிக்காரன், அதாவது விஜய் தன் கட்சிக்காரங்க ஐடென்டி கார்டு இல்லாம வந்துட்டானா தடியடி நடத்துன்னு எழுதி கொடுத்துருக்கான். உனக்கெல்லாம் வேணும்டா, அசிங்கப்பட்டு தானே நீங்க வெளியேறுவீங்க. ஏன்னா சொந்த கட்சிக்காரன் வந்தா இடையூறாயிருமா, தடியடி நடத்து. அப்புறம் ஏன்டா அன்னைக்கு ஐம்பது பேரை கூப்பிட்டு கொன்ன?
படம் காட்டுற வரைக்கும் உனக்கு ஓகே, பிரச்சனை இல்லாம ஓடுற வரைக்கும் ஓகே, தடியடி நடத்துங்கன்னு எழுதி கொடுக்குறோம். அதுல கடுப்பாயிட்டா இருந்தாலு, டேய் நீ யாருடா, நீ ஒரு தலைவனா இருக்கவே தகுதி இல்லையா, ஏன்னா சொந்த கட்சிக்காரனை தீண்டத்தகாதவன், அவனை வரக்கூடாதுன்ற நீயே போய் போலீஸ்காரங்கிட்ட ஒரு போனை போட்டு ஐயா எனக்கு கொஞ்சம் கூடுதல் ஃபோர்ஸ் கொடுங்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா நீயே போய் உன் தொண்டைங்களை தடியடி நடத்துன்னு எழுதி கொடுக்குற இடம் நீங்களாம் மனுஷனா, நீ ஒரு தலைவனா இருக்க தகுதி இருக்கான்னு கேக்குறாரு. நியாயமா இல்லையா? திரும்ப திரும்ப இந்த மக்களை சந்திக்கிற இடத்துல ஒரு கேள்வி எழுப்பப்படுது. நாங்க ஒரு ஒண்ணு திருமா கிடையாது, இவர் ஒண்ணு முதலமைச்சர் கிடையாது, இவர் ஒண்ணு மற்ற தலைவர்கள் மாதிரி பிரேமலதா மாதிரி இல்ல. இவரை பாக்குறது கூட்டம் பெருசா வரும், அதனாலதான் பயந்துட்டு அவர் வீட்டுல இருக்காரு, பெரிய கூட்டம் வந்து திரும்ப பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. ஷோ, அவ்வளவு சீனே உங்களுக்கு இல்லடா டே தக்குரி பயிலா, அவ்வளவு சீனே கிடையாது உங்களுக்கு. இதுல என்ன தெரியுமாங்க, திரும்ப திரும்ப தலைவர்களோட ஒப்பிட்டுக்கிறான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு. நான் ரொம்ப சிம்பிளாவே நான் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறேன். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்க வீட்டுக்கு நீங்க எப்படி போனீங்க? அதே மாதிரி அஜித்குமார் வீட்டுக்கு எப்படி போனீங்க? அதே மாதிரி அனிதா வீட்டுக்கு எப்படி போனீங்க? இன்னும் பலர் வீட்டுக்கு நீங்க எப்படி போனீங்க? அந்த வழியில போங்கன்னு கேக்குறோம். உங்க நாடகத்தையே இங்க போட்டுட்டு இருக்கீங்க. அரசாங்கம் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல அதனால போகலன்னு ஒரு நாடகத்தை நடத்துறதுக்கு தான் இந்த வேலையை பாத்தீங்க. போனவங்க யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க? யார்கிட்டயும் வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. நீ கூட்டம் நடத்தினாலும் பேரணி நடத்தினாலும் தான் பர்மிஷன் வாங்கணும். ஆனா நீங்க போய் பாக்குறதுக்கு யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? நீங்க யார போய் பார்த்தாலும் எதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு போறீங்களா கவர்மெண்ட்ட? இது என்ன கூத்து, இது என்ன நாடகம், இது என்ன அயோக்கியத்தனமான வேலை? இவ்வளவுனாவது விஜய் திருந்த வேணாம், அதைத்தான் போட்டு அடிக்கிறாரு. என்ன கேக்குறாரு அப்படின்னா, அரசியல் சுத்தமா தெரியலங்க விஜய்க்கு. சவுக்கு சங்கர் சொல்றாப்ல, விஜய்க்கு அரசியல் சுத்தமா தெரியல, தன்னுடைய பாதுகாப்பு தான் முக்கியமா தெரியுது, தன்னுடைய பாதுகாப்பு தான் முக்கியமா தெரியுது. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, தன்னுடைய பாதுகாப்பை முக்கியமா நினைக்கிறவன் தலைவனாவே இருக்க முடியாது. தன்னுடைய பாதுகாப்பை முக்கியமா நினைப்பவர்கள் மக்களுக்கான பணியில வரக்கூடாது. சினிமா நடிக்கிறோமா, காசை வாங்குறோமா, பெட்டிக்குள்ள போட்டு போய்கிட்டே இருக்கணும், சம்பாரிச்சுட்டு போயிட்டு இருக்கணும், கார்பரேட் வேலையை பார்க்கணும். மக்களுக்கான பணின்ற பேர்ல உள்ள வந்து மக்களை போட்டு புதைச்சு கொல்லக்கூடாது. அதைத்தான் விஜய்க்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். சவுக்கு சங்கர் போட்டு பொழந்த இடமும் அதான், போட்டு வேற லெவல்ல பொழந்து விட்டாங்க. இதுல நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, உறுப்பினர் பதிவு ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியங்க. எப்படி போடுவோம்? வீட்டு வீட்டுக்கு போய் போடுவோம், அந்த மக்களை ஒருங்கிணைப்போம், ஒரு கிளையை கட்டுவோம், இதுதான் அடிப்படை. இவங்க சிம் கார்டு விற்கிற மாதிரி ரோட்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் போட்டாங்க, அப்புறம் மிஸ்டு கால் கொடுத்து போட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இப்ப எப்படி போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வீடு ஃபுல்லா போய் வீடு ஃபுல்லா ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற அஞ்சு பேர் உறுப்பினராக சேர்ந்தா ஆயிரம் ரூபாய் கூப்பன் கார்டு. நீங்க ஒருத்தர் வந்து அந்த அஞ்சு கார்டை காமிச்சிட்டு ஆயிரம் ரூபாய் கூப்பன் கார்டு வாங்கிட்டு போகலாம். நாங்க இந்த கார்பரேட்டு வேலைன்றது இதுதாங்க. எனக்கு குலுக்கு சீட்டு நடத்திட்டு இருக்காங்க, கட்சியை நடத்தினா இந்த கேடுகட்ட கும்பலுக்கு நீங்களும் கூட உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. சை.